வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கையில் உள்ள ரேகைகளும் குறிகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். கையில் உள்ள ரேகைகளும் குறிகளும் நம் வாழ்க்கைக்கு பிரதிபலனாகவே இருக்கிறது. பலன் சொல்லும் பொழுது கையில் உள்ள ரேகைகளை பார்த்து நாம் பலன் சொல்லும் பொழுது தெளிவாக பார்த்து பிறகே பலன் சொல்ல வேண்டும். கைரேகையை பார்த்து பலன் சொல்ல முயலும் பொழுது சில அடிப்படை விஷயங்களை நாம் முதலில் மனதில் கொள்ள வேண்டும். கைரேகையை பார்த்து சொல்லும் பொழுது மனதை நிலைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். முதலில் கவனித்து அதன் பிறகே பலன் சொல்வது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. குறிகளும் ரேகைகளும் என்ன பலன்களை தரும் என்பதை பற்றி நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த குறிகளை கவனிப்பதற்கு முன்னால் ஒருவருடைய கைகளை நன்றாக அழுத்தி பிசைந்து ரேகைகளில் ரத்தம் பாயும்படி செய்து தெளிவாக கவனித்து பலன் சொல்ல வேண்டும். சில மெல்லிய குறியீடுகள் எப்பொழுதும் ஒரு சில பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தெரியப்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. அந்த வகையில் இன்று பெருக்கல் குறி எங்கு இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். புதன் மேட்டில் காணக்கூடிய பெருக்கல் குறியினால் அவர்களுக்கு எப்பொழுதும் கெட்ட சகவாசம் அதிகமாகவே இருக்கும். அதிகப்படியான தீமைகள் செய்யக்கூடியவர்களாகவே இவர்கள் இருக்கிறார்கள். புதன் மேடு என்பது சுண்டி விரலுக்கு அடியில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சுண்டி விரலின் அடிப்பகுதியை புதன் மேடு என்று சொல்வார்கள். இந்த சுண்டி விரலின் அடிப்பகுதியில் பெருக்கல் குறிகள் இருப்பவர்கள் அதிகப்படியான கெட்ட குணங்களை கொண்டவர்களாகவும் தீயவர்களை நண்பர்களாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் திகழ்கிறார்கள். தீயவர்களுடன் சேர்வதால் இவர்களும் சதிகாரர்களாகவும் தீயவர்களாகவுமே விளங்குகிறார்கள். அந்த இடத்தில் 2 அடையாளங்கள் இருந்தால் அல்லது 3 பெருக்கல் குறிகள் இருந்தால் அவர்களுக்கு துர்மரணம் நேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவே தெரிவிக்கிறார்கள். புதன் மேட்டில் பெருக்கல் குறிகள் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக துர்மரணம் கிடைக்கும் என்றும் அவர்களுக்கு எப்பொழுதும் கெட்ட சகவாசமும் தீய சகவாசமும் தீய நண்பர்களும் அவர்களுக்கு அதிகமாகவே இருப்பார்கள். இவர்கள் தீய சகவாசம் கொண்டு இருப்பதால் சதிகாரர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாக கூறுகிறார்கள். புதன் மேட்டில் காணக்கூடிய பெருக்கல் குறியினால் எப்பொழுதும் துன்பங்கள் அதிகமாகவே திகழும் என்று தெரிவிக்கிறார்கள். அதுவும் 2 அல்லது 3 அடையாளங்கள் இருந்தால் அவர்களுக்கு திடீரென்று மரணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கிறது.
அதுவும் துர்மரணம் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் யாருக்கு என்ன பலன் அப்படின்றத பற்றியும், புதன்மேட்டில் பெருக்கல் குறிகள் கையில் இருக்கிறதா என்பதை பற்றியும், இருந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். புதன்மேடு எங்கு உள்ளது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். புதன்மேட்டில் பெருக்கல் குறிகள் இருக்கிறதா என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். நாளை வேறு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.